அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முதலீடு பாதுகாப்பாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நிர்ணயிக்கப்பட்ட வருமானமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு கை கொடுக்கக்கூடியது தான் அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள். குறிப்பாக இது ஏழை, நடுத்தர மக்கள் மற்றும் கிராமப்புற மக்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் இந்த அஞ்சலக திட்டங்கள் ரொம்பவே கை கொடுக்குதுன்னு சொல்லலாம். மத்திய அரசு ஒவ்வொரு காலாண்டுக்கும் இந்த அஞ்சலக திட்டங்களோட வட்டி விகிதங்களை மாற்றி அமைக்குது. நடப்பு நிதியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் காலாண்டு, அதாவது ஜனவரியிலிருந்து மார்ச் முடிய உள்ள காலகட்டத்திற்கு எந்த திட்டங்களுக்கு என்ன வட்டி விகிதங்கள் வழங்குது அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு திட்டத்திலையுமே வட்டி விகிதம் மாற்றி அமைக்கப்படலை அப்படின்றது தான் இதில் ஒரு சிறப்பான அம்சம். இப்போது திட்ட வாரியாக விரிவாக நம்ம வந்து பார்க்கலாம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி ஐந்து முடிய உள்ள காலகட்டத்திற்கு சேமிப்பு கணக்கிற்கான வட்டி விகிதம் நான்கு சதவீதம் வழங்கப்படுகின்றது. அடுத்து டேர்ம் டெபாசிட், அதாவது அஞ்சலக வைப்பு நிதி திட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வைக்கும் பொழுது ஆறு புள்ளி ஒம்பது சதவீதமும், ரெண்டு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணும்போது ஏழு சதவீத வட்டியும் கிடைக்கும். இது முந்தைய ஆண்டில் இருந்தது மாதிரி. அதே போலவே மூன்று ஆண்டு டெபாசிட்டுக்கு ஏழு புள்ளி ஒரு சதவீத வட்டியும், ஐந்து ஆண்டு டெபாசிட்டுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத வட்டியும் வழங்கப்படுகின்றது. ஐந்து ஆண்டுகள் ஆர்டி கணக்கிற்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதமும், என்எஸ்சி அதாவது தேசிய சேமிப்பு பத்திரம் ஐந்து ஆண்டுகளுக்கானதுக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதமும் வட்டி கிடைக்கும். அஞ்சலக மாதாந்திர வருமான திட்டம், அதாவது எம்ஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய திட்டத்திற்கு ஏழு புள்ளி நாலு சதவிகிதம் வட்டி கிடைக்கும். பிபிஎஃப்னு சொல்லக்கூடிய பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் திட்டத்திற்கு ஏழு புள்ளி ஒன்று சதவிகித வட்டி கிடைக்கும். மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு திட்டமான எஸ்சிஎஸ்எஸ் எனப்படும் சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமிற்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி கிடைக்கும். அதே போலவே கிசான் விகாஸ் பத்ரா கேவிபி திட்டத்திற்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி கிடைக்கும். இந்த கேவிபி பத்திரமானது நூற்றி பதினைந்து மாதங்களில் இரண்டு மடங்காகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண் குழந்தைகளுக்கான எஸ்எஸ்ஒய் எனப்படும் சுகன்யா சம்ரிதி திட்டத்தின் கீழே எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் வட்டி கிடைக்கும். சிறு சேமிப்பே சிறந்த பாதுகாப்பு என்பதை உணர்ந்து உங்களுக்கு ஏற்ற திட்டத்தை நீங்கள் தேர்வு செய்து முதலீடு செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.